எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? Do not be proud of wealth, people, relations and friends or youth. உன்னுடைய சொத்து, உன்னுடைய சொந்தங்கள், உன்னுடைய பந்தங்கள், உன்னுடைய நண்பர்கள், உன்னுடைய சாதனைகள், உன்னுடைய இளமை அனைத்தையும் நினைத்து நீ பெருமைப்படாதே. ஏனென்றால் இவை அனைத்தையும் ஒரு நொடி பொடியில் உன்னிடமிருந்து பறிக்கப்படலாம். எப்பொழுது வேண்டும் பறிக்கப்படலாம். உனது இளமை வயோதிகத்தில் போய்விடும். வய வயது ஏறி ஏற உன் இளமை போய்விடும். இதையெல்லாம் காலத்தால் அழிபவை. ஆனால் நீ எதை தேட வேண்டும்? காலத்தால் அழியாத ஒன்றை தேட வேண்டும். காலத்தால் அழியாத ஒன்று எது? அது இறைநிலை. இறைவனை தேடு, இறைவனை அடைய முயற்சி செய், இறைநிலை அடைய முயற்சி செய். அதுவே உண்மையானது, நிலையானது, என்றும் குறையாது, எடுக்கெடுக்க குறையாதது. அதற்கு முதுமை கிடையாது, என்றும் இளமையாக இருக்கும். எனவே தற்காலிகமான சொத்துக்கள், உறவுகள், இளமை முதலியனவற்றை விட்டுவிட்டு நிரந்தரமான இறைநிலையை தேடு என்கிறார் ஆதி சங்கரர். ஆனால் அப்படி இறைநிலை எதுவும் தேட வேண்டாம். நமது மந்திரங்களை கடைபிடித்தாலே போதும். அவை என்ன? நமது மந்திரங்கள் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.